கழுத்து பகுதியில் அசிங்கமாக உள்ள மருக்களை உதிர வைக்கும் சில வழிகள். உடலில் அக்குள், கழுத்து, மார்பு போன்ற பகுதிகளில் வரும் மருக்கள் வலியை ஏற்படுத்தாமல் இருக்கலாம். இருப்பினும் அவை அழகை கெடுக்கும் வகையில் இருப்பதால் அதை எப்படியாவது நீக்க வேண்டுமென நினைப்போம். ஆனால் அதற்கான சரியான வழி மட்டும் தெரியாது. பொதுவாக 25 விழுக்காடு ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்த மருக்களை கொண்டுள்ளனர். அதுவும் உடல் பருமன் மற்றும் சர்க்கரை நோயை கொண்டவர்களுக்கு இந்த மறு பிரச்சனை பொதுவாக இருக்கும். அதோடு இறுக்கமான உடையணிந்து சருமத்தில் தொடர்ச்சியாக உராய்வு ஏற்படும் போது மருக்கள் வர வாய்ப்புள்ளது. இக்கட்டுரையில் சருமத்தின் அழகைக் கெடுக்கும் வகையில் வரும் மருக்களை உதிரச் செய்யும் சில இயற்கை வழிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றை பின்பற்றினாலே மருக்களை எளிதில் உதிர வைக்கலாம். ஆப்பிள் சீடர் வினிகர். சருமத்தில் உள்ள மருக்களை உதிரச் செய்வதற்கு ஆப்பிள் சீடர் வினிகர் பெரிதும் உதவியாக இருக்கும். அதற்கு மரு உள்ள பகுதியை சுத்தம் செய்து பின் ஒரு பஞ்சுண்டையை ஆப்பிள் சீடர் வினிகரில் நனைத்து பிழிந்து மருக்களின் மீது வைத்து நன்கு காய வைக்க வேண்டும். இப்படி ஒரு நாள்.